வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே வாழ்க, இறைநிலை வாழ்க, பிரபஞ்சம் வாழ்க, வையகம் வாழ்க, வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சிந்தனையை சிந்திக்க இருக்கிறோம். அதாவது மனித வாழ்க்கை மனதின் மூலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கிற எல்லாரோட மைண்டையும் ஆஃப் பண்ணிட்டோம்னா மனிதர்களுடைய வாழ்க்கையே இல்லை. இப்ப எதுதான் இந்த வாழ்க்கையை வாழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனசு தான் வாழ்ந்து கொண்டிருக்கு. ஒருவர் செய்யற நல்லதுக்கும் ஒருவர் செய்யற தீயதுக்கும் அனைத்திற்கும் அடிப்படையா இருக்கிறது அந்த மனசு தான். இந்த மனனுடைய தன்மையைத்தான் நம்ம குணம் என்று சொல்கிறோம். இந்த மனதில் எந்த மாதிரி தன்மை அதிகமாக பதிந்திருக்கிறதோ அந்த மாதிரியான குணத்தை நாம வெளிப்படுத்துறதுக்கு ஆரம்பிக்கிறோம். அது பொறுமையா இருந்தாலும் சரி, கோபமா இருந்தாலும் சரி, மன்னிப்பதா இருந்தாலும் சரி, அல்லது பழிவாங்க குணமாக இருந்தாலும் சரி, இன்பத்தை உணர்ந்தாலும் சரி, துன்பத்தை உணர்ந்தாலும் சரி, இது எல்லாற்றுக்கும் அடிப்படை நம்முடைய மனம், அதில் இருக்கிற தன்மையான குணம். அப்ப இந்த மனிதர்கள் உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னா இந்த மனமும் அதில் இருக்கிற குணமும் உயர்ந்த நிலைக்கு வரணும். அப்போ அந்த குணமாற்றம் வந்தாதான் நம்ம வாழ்க்கை மொத்தமாக மாறும். இல்லைன்னா எவ்வளவு மாற்றத்தை நாம் ஏற்படுத்தினாலும் அது பெரும் மாற்றமாக நம்ம வாழ்க்கையில் இருக்காது. ஆனா இந்த குணமாற்றத்துல நடக்கக்கூடிய சிறிய சிறிய மாற்றங்கள் கூட நம்ம வாழ்க்கையை பெரித அளவுல மாற்றத்திற்கு உட்படுத்தும். அது நடக்காத மற்ற மாற்றங்கள் பெரிய அளவுல நடந்தாலும் அதாவது நீங்க இப்போ ஒருத்தர் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு, அவரே பத்து கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவரா மாறுறாரு அப்படின்னா அவரோட வாழ்க்கை பெரிய மாற்றம் ஆகுமானா ஆகாது. பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறப்ப அவர் எந்த மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்தாரோ அதை விட பல மடங்கு கஷ்டங்களை இப்போ அனுபவிச்சுட்டு இருப்பார். வேறு விதமாக இருக்கலாம். பணம் இல்லை அப்படின்னு அனுபவிக்கிறது ஒரு வித துன்பம். பணத்தை வச்சுக்கிட்டு அது எப்படி சரி சரி பண்றதுன்னு தெரியாம இருக்கிறது அது இன்னொரு விதமான துன்பம். அப்போ நீங்க பத்தாயிரம் சம்பாதிக்கிறீங்களா பத்து கோடி சம்பாதிக்கிறீங்களா பிரச்சனை இல்லை, நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் அங்க பிரச்சனை. அப்போ அதற்கும் இப்போ படிச்சவங்க இருக்காங்க, படிக்காதவங்க இருக்காங்க, ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்குது. ஏழை பணக்காரர் வாழ்க்கையில பிரச்சனை இருக்குது. அப்போ எங்க பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னா குணமாற்றத்துக்கு தான் இருக்குது. குணமாற்றம். அதனாலதான் எல்லா மகான்களும் கடைசியா எங்க வந்து நிக்கிறாங்கன்னா மனித குணத்துல மாற்றம் வரணும் அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. அதுல ஒரு மிக முக்கியமான ஒரு குணம் மன்னிப்பு என்ற ஒரு குணம். ஜீசஸ் மன்னிப்பு அப்படின்னாலே ஜீசஸ் தான் நமக்கு ஞாபகம் வர்றாரு இல்லையா? ஒரு மகான் எந்த அளவுக்கு இந்த உலகம் முழுக்க பரவி இருக்கிறார் அப்படின்னா அதற்கு காரணம் அவர்கிட்ட இருந்த பல நல்ல குணங்கள்ல மன்னிப்பு என்கின்ற ஒரு குணம். அவரை சிலுவையில் அறையக்கூடிய விஷயம் உங்களுக்கு நல்லா தெரியும். கைகள்ல ஆணி அடிக்கப்படுகிறது, கால்களிலே ஆணி அடிக்கப்படுகிறது, தலையில முள் கிரீடம், உடம்பெல்லாம் கசையடியால ரத்தம் வடிகிறது. அப்போ அவர் என்ன சொல்றாரு? இவர்கள் பிதாவே, இவர்கள் செய்வதறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னித்தருளும் என்று அவர்களை மன்னித்து அதுக்கு ஒரு படி மேல போய் அவர்களுக்கு ஒரு துன்பம் வரக்கூடாது என்ற அளவுக்கு அவரோட ஒரு சிந்தனை இருக்குதுன்னா இது எந்த அளவுக்கு ஒரு உயர்ந்ததா இருக்குன்னு பாருங்க. பொதுவாக தவறு செய்வது அப்படிங்கிறது மனித இயல்பு, இயல்புதான், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் மன்னிப்பது என்பது மனிதன் இருக்கிற தெய்வ குணம்.
சரிங்களா? அப்போ மன்னித்தல், கமலஹாசன் கூட ஒரு படத்துல சொல்லுவாரு, மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன் சொல்லுவார். அது ரொம்ப நல்ல வார்த்தை. தவறு செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், அந்த மன்னிப்பு கேட்கிறவனை மன்னிக்கிறவன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் வந்து ரொம்ப பெரிய மனுஷன் சொல்லுவார். இப்ப மன்னிப்பு எல்லாருக்கும் எல்லாராலையும் கொடுத்துட முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு பக்குவ நிலை வரணும். தியானம் நல்லா பண்றவங்க, இயற்கையை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க, இறை தத்துவத்தை புரிஞ்சவங்களால ஈஸியா பண்ண முடியும். அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனா சாதாரண மக்களுக்கு அது பெரிய விஷயம். யாரோ எங்கேயோ எப்பவோ நமக்கு பண்ண ஒரு தப்ப, ஒரு துன்பத்தை வாழ்நாள் முழுக்க மன்னிக்க முடியாம அந்த வஞ்சத்திலேயே வெஞ்சன்ஸ்லயே செத்து போறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இதெல்லாம் உண்மை. சரிங்களா? அப்போ அது தேவையா அப்படின்னு பார்த்தா மகான்கள் சொல்றாங்க, யாரு மேலையும் நம்ம வஞ்சம் வைத்திருக்க தேவையில்லை. என்ன காரணம் அப்படின்னா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறத நம்ம சரியா புரிஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்ம யாரையும் திட்ட வேண்டிய மன்னிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என்னுடைய செயலுக்கான விளைவு தான் அவர் மூலமாக வருகிறது என்று நாம் உணரும்போது அவர் செய்யக்கூடிய தவறு கூட நமக்கு அவர் கொடுக்கிற துன்பமாக தெரியாது. அப்போ இப்போ நாம் எப்படி இருக்கிறோம், பொதுவா மனிதர்கள் எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா அது பிறரால் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு நினைக்கிறோம். அதுதான் சாதாரண மனிதர்களுடைய மனோநிலை. ஆனா ஆன்மீகத்துல உயர்ந்தவங்க அவங்களுக்கு தெரியும், இது எல்லாமே என்னுடைய வினை தான். இப்ப என்னுடைய வினை அவர் மூலமாக செயல்படும் போது நான் அவரை மன்னிப்பது கூட இங்க தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். சரிங்களா? சரி, இந்த மன்னிப்பு நிகழலைன்னா என்ன ஆகுது அப்படின்னா, அது நம் மனதிலே மிகப்பெரிய பாரமாக, கவலையாக, துக்கமாக நம் மனதிலே ஆழமா பதிஞ்சிருது. ஒவ்வொரு க்ஷணமும் நம் மனதில் இருக்கிற நிம்மதியை, மகிழ்ச்சியை, இனிமையை அந்த மன்னிக்காத ஒரு பதிவு இருக்கு பாருங்க, அது செய்து கொண்டே இருக்கிறது. அதனாலதான் சொல்லுவாங்க, இருக்கிற தீய குணங்கள்லயே வஞ்சம் மிக மிக கொடுமையானதுன்னு சொல்லுவாங்க. நீங்க ஒருத்தர் மன்னிக்கலைன்னா அது என்னவா மாறி நின்றோம்னா வஞ்சமாக மாறி நம்ம மனசுல நின்றும். அது நம் உடலையும் மனதையும் செல்லரித்த புத்தகம் போல் ஆக்கிவிடும்னு ஒரு ஞானி சொல்றார். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். செல்லரித்த புத்தகம்னா அந்த புத்தகம் மேல பாக்குற புக்கு மாதிரி இருக்கும், உள்ள திறந்தீங்கன்னா அத்தனையும் செல்களால் அரிக்கப்பட்டிருக்கும். அது போல நம்ம உடலும் மனமும் அதில் இருக்கிற ஆற்றல்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு விடும். எதனால? இந்த வஞ்சம் என்ற ஒரு குணத்தால். இதனால் பல்வேறு தீமைகளை நாம் உடல் அளவிலே காண்போம், மனதளவிலே காண்போம், உறவுகளில் காண்போம், ஆன்ம ரீதியாகவும் காண்போம். இப்ப இவ்வளவு நாம முயற்சி செய்வது ஆன்மீக உயர்வுக்கு, ஆன்ம உயர்வுக்கு. பட் அந்த ஆன்ம உயர்வு அப்படிங்கிறது நம்முடைய குணத்தை பொறுத்து தான் இருக்கு. அதனால எல்லோரையும் மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை நம்முடைய இயல்பான தன்மையாக இருக்கணும். நம்ம லைஃப்பை நீங்க நினைச்சு பாருங்க, சிறு வயதிலிருந்து எத்தனையோ பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு துன்பத்தை கொடுத்திருக்கலாம். அதை நம்ம சிந்தித்து, இவர்களெல்லாம் எனக்கு துன்பத்தை கொடுப்பதற்காக எந்த ஒரு தேவையும் இல்லை, நான் எந்த பிறவியிலையோ யாருக்கோ கொடுத்த துன்பம் அவர்கள் மூலமாக திரும்பி வந்திருக்குது, அதனால நான் இவங்க எல்லாரையும் மன்னித்து விடுகிறேன், மனதார மன்னிக்கிறேன் என்ற ஒரு நிலைக்கு நாம் வரும்போது நம் மனதில் இருக்கிற அந்த வஞ்ச உணர்வுகள் எல்லாம் மறையும் போது நம்ம மனம் மிக மிக ஒரு உயர்ந்த உன்னத நிலைக்கு செல்லும். இன்னொன்னு, மன்னிப்பு அப்படிங்கிறத விட அடுத்த லெவல்ல நாம போய் நமக்கு துன்பம் கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி கூறக்கூடிய நிலைக்கு நாம வரணும் அப்படிங்கிறத நான் முன்னாடி சொல்லியிருப்பேன். நீங்க கேட்டீங்களான்னு தெரியல. அதாவது உங்களுக்கு துன்பம் கொடுத்தவங்களுக்கு, நமக்கு துன்பம் கொடுத்தவங்க மேல வஞ்ச உணர்வு கொள்வது, அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைப்பது, இது விலங்கினுடைய தன்மை இருக்கிற ஒரு குணம். அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது மனிதத்தன்மை இருக்கிற குணம். இன்னும் ஒரு படி மேலே போய் அவர்களுக்கு நன்றி கூறுவது என்பது தெய்வத்தன்மை இருக்கிற குணம். நீங்க சிந்தித்து பாருங்க, நம்முடைய பாவவினையை போக்குவதற்கு தான் அவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார் என்று நாம் நினைக்கும் போது, உங்களுடைய பாவத்தை போக்குறதுக்கு ஒரு டாக்டருக்கு போறீங்க, உடம்பு சரியில்லை, டாக்டருக்கு போறீங்க, அவர் ஒரு ஊசி போடுறாரு. நீங்க அவருக்கு என்ன சொல்றீங்க? நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றி, நீங்க போட்ட ஊசியால தான் இது சரியாச்சுன்னு சொல்றீங்க. பட் ஊசி எப்படி இருந்திருக்கும்? வலியாகத்தான் இருந்திருக்கும். ஒரு இடத்துல கட்டி வந்துருச்சு, அதை ஆப்ரேட் பண்ணி எடுக்கிறாங்க, வலியாகத்தான் இருக்குது. தொடர்ந்து மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்றோம், கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த டாக்டருக்கு நாம் நன்றி உணர்வோடு இருக்கிறோம். வேற யாராவது ஒரு துன்பத்தில் வர்றாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க? அந்த டாக்டர்கிட்ட போய் பாருங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்றீங்க. அப்போ உங்களுக்கு துன்பம் தான் கொடுக்குறாரு டாக்டர். ஆக்சுவலா நேரடியா பார்த்தா துன்பம், மறைமுகமா பார்த்தா நன்மை இல்லையா? நேரடியா பார்த்தா துன்பம், உள்ள ஆழமா சிந்திச்சு பார்த்தா நன்மை. அப்போ அதே மாதிரிதான் வாழ்க்கை. எப்படி டாக்டருக்கு நாம நன்றி சொல்றோமோ, அவர் நம்ம உடல் நோயை போக்குறதுக்கு நன்றி சொல்றோம். நமக்கு துன்பம் கொடுக்கறவங்க எல்லாம் நம்ம கர்ம வினையை போக்குறவங்க. அதனால அவங்களுக்கு நன்றி சொல்ற அளவுக்கு நாம மேம் மேம்பட்டு வரணும்.
அப்படி சொல்லும்போது இந்த பிரபஞ்ச ஆற்றல் நமக்கு அபரிமிதமா உதவி செய்யறதை நீங்க பார்க்கலாம். நம்ம சொல்லி பார்க்கணும், சரிங்களா? அது நம்ம ஒரு ஆசிரியர் நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆசிரியருக்கான அடிப்படை தகுதியில ஒண்ணு, ஒரு இறை ஆசிரியர் என்பவர் இந்த உலகத்தில் இருக்கிற யாரையும் அல்லது எதையும் எந்த சூழலிலும் எந்த காரணத்தை கொண்டும் வெறுக்கக்கூடாது. நீங்க மன்னிக்கல அப்படின்னாலே அங்க வெறுப்பு தான் தலை தூக்கி நிக்குது அப்படிங்கிறது மறைமுகமாக இருக்கிற உண்மை, சரிங்களா? என்னால மன்னிக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு இன்னும் அந்த பக்குவ நிலை வரல. அதுக்கு நீங்க இன்னும் நல்லா தியானம் பண்ணணும். நிறைய பேருக்கு அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தையும் மன்னிச்சிடுங்க, ஆனா இந்த ஒரு ஆளை மட்டும் என்னால மன்னிக்க முடியாதுங்க அப்படிம்பாங்க. சரிதானுங்களா? அப்ப அவங்களுக்கு இன்னும் பக்குவ நிலை வரல. தன்னாலதான் எல்லாம் நடக்குதுங்கிறது புரியல. இறையாற்றல் சரியாதான் நம்மளை நடத்துதுங்கிறதுல நம்பிக்கை இல்லை. அதெல்லாம் இருந்தது அப்படின்னா அவங்க யாரையும் மன்னிக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சரிங்களா? அப்ப இந்த மன்னிப்பு என்பது ரொம்ப ரொம்ப ஒரு உயர்ந்த குணம். இந்த மன்னிக்கிற குணம் வரும்போது தான் நம்ம மனசு லகுவாகும். மனதில் தேவையில்லாத போராட்டங்கள் இருக்காது. எதிர்மறையான உணர்வுகள் தோன்றாமல் இருக்கும். அப்ப மனம் ஃப்ரீயா இருக்கும், கலகலப்பா இருக்கும், நிம்மதியா இருக்கும், அமைதியா இருக்கும். இப்ப மனம் நல்லா இருக்கும்போது உடல் ஆரோக்கியமா இருக்கும், உறவுகள் இனிமையா இருக்கும். இறைவனை நோக்கிய பயணத்துல நாம் அடுத்த லெவல் அடி எடுத்து வைக்க முடியும். அப்ப இது எல்லாத்துக்கும் அடிப்படையா இருக்கிறது மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு மாபெரும் குணம். அப்ப இந்த மன்னிப்பு அப்படிங்கிற குணத்தை நாம நிச்சயமா இந்த ஒரு மாதத்திற்கான குணமாக பயன்படுத்துங்க. உங்க லைஃப்ல சின்ன வயசுல இருந்து யாரெல்லாம் உங்களுக்கு துன்பம் கொடுத்துருக்காங்கன்னு உங்க மனதுல பதிஞ்சிருக்கும். அதெல்லாம் அவங்களெல்லாம் ஒவ்வொருத்தரா நினைத்து நினைத்து நீங்க மனதார மன்னிப்பு கொடுத்துருங்க. இதுல இன்னொரு நுட்பம் என்னன்னா, மன்னிப்பு கொடுப்பவர்கள் மன்னிக்கப்படுவார்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு.
மன்னிப்பு கொடுப்பவர்கள் மன்னிக்கப்படுவார்கள். ஏன்னா நீங்க எதை செய்யறீங்களோ அது உங்களுக்கும் நடக்கும்ல. நீங்க ஒருத்தர் உண்மை பேசினா எல்லாரும் உங்ககிட்ட உண்மை பேசுவாங்க. இப்ப நீங்க ஒருத்தரை மன்னிக்கும் போது நீங்கள் தெரிந்தோ தெரியாம செய்த தவறுகள் கூட இயற்கையால மன்னிக்கப்படுகிறது. சரிங்களா? பட் அந்த மன்னிக்கிற தன்மை நமக்கு இல்லைன்னா நம்ம மனதுல நிறைய நிறைய உணர்வு ரீதியான போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அவங்கள நினைக்கும் போது, அவங்கள பார்க்கும்போது, அவங்களோட பேச்சை கேட்கும் போது என்று நம்ம மன வேகம் வந்து வேற மாதிரியான ஒரு டியூனிங்ல மாறிடும். அதனுடைய விளைவாக உடலிலே பல நோய்கள், வாழ்க்கையில பல சிக்கல்களை நம்ம வந்து அனுபவிக்க வேண்டியதா வந்துடும். மன அமைதி இருக்காது. அதே சமயம் மன அமைதி இல்லாட்டி நம்முடைய கடமைகளை நம்மளால சரியா செய்ய முடியாது. ஒருவர் மேல இருக்கிற ஒரு வெறுப்புணர்வு, நாம நம்முடைய கடமை, உதாரணத்துக்கு நம்ம குடும்பத்துல கணவன் மனைவி, அவங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் மேல நமக்கு வெறுப்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு வெறுப்புணர்வு நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கிற எல்லோரையுமே பாதிக்கிறதை நீங்க பார்க்கலாம். ஒருவருக்கு ஒருவர் மேல் இருக்கிற வெறுப்பு அவர் தன்னுடைய கடமையை செய்வதற்கு தவிர்த்து அந்த குடும்பம் முழுக்க ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல மன்னிப்பு அப்படிங்கிறது நம்முடைய மொத்த வளர்ச்சிக்கான ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இன்னும் நமக்கு துன்பம் கொடுக்கறவங்களையும் மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மன்னிப்புல தான் இருக்குது. சரிங்களா? சரி, அப்போ நீங்க ப்ராக்டிக்கலா ஒர்க் பண்ணுங்க. உங்க மனதுல சிறு வயதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யாராவது உங்களுக்கு துன்பம் கொடுத்தவங்க எல்லாம் அவங்களெல்லாம் சிந்திங்க. அதை எல்லாத்தையும் மனப்பூர்வமா நீங்க மன்னிச்சிருங்க. அப்ப அந்த பதிவுகள் எல்லாம் உங்க இடத்துல இருந்து இயக்கத்துக்கு வராமல் நின்று போயிடும். இல்லாட்டி நீங்க யாரெல்லாம் பழிவாங்கன்னு நினைச்சு வச்சிருக்கீங்களோ அத்தனை பேரையும் பழி வாங்குறதுக்கான செயல்ல உங்க மனசு ஈடுபட்டு கொண்டே இருக்கும். அதுதான் நம்ம நிம்மதி இல்லாம இருக்கிறது.
அப்ப எல்லோரையும் மன்னித்து விட்டேன், யார் மேலேயும் எனக்கு வெறுப்பில்லை, பகை இல்லை, வஞ்சம் இல்லை, அந்த ஒரு தன்மைக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் இருக்க வேண்டியது நம்ம ஆசிரியருக்கான ஒரு அடிப்படை தகுதி. சரிங்களா? அந்த நிலையை நம்ம எல்லாருமே கண்டிப்பா தொற்றணும். இல்லாட்டி நீங்க இன்னும் நல்லா தவம் பண்ணுங்க, தத்துவத்தை ஆழமாக இன்னும் கொஞ்சம் சிந்திப்போம். ஏன்னா இருக்கிறது ஒரு குட்டியான ஒரு வாழ்க்கை இல்லைங்களா? இந்த குட்டியான ஒரு வாழ்க்கைக்குள்ள நாம குட்டியான காலத்துல வாழ்ற வாழ்க்கைக்குள்ள ஒரு சில விஷயங்களை எதிர்மறையா மனதில் வைப்பதன் மூலமாக நம்ம வாழ்க்கையவே இழக்கிறோம்னு மகரிஷி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ நாம மன்னிப்பு கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கிறது மாதிரியே மன்னிப்பு கேட்கறதையும் நாம் ஒரு குணமாக பழகி கொள்ளணும். இந்த சாரி அப்படிங்கிற இரண்டு எழுத்து வார்த்தை பல அதிசயங்களை செய்துவிடும் சொல்லுவாங்க. சரிங்களா? மன்னிப்பு கேட்கறதுக்கான ஒரு வார்த்தை தானே சாரி, மன்னிச்சிருங்க. சரிங்களா? நான் மன்னிப்பு கேட்கிறேன் அதான் அர்த்தம். அப்போ மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிறது இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, நாம தெரிஞ்சோ தெரியாம பிறருக்கு துன்பம் கொடுத்துருப்போம். அப்ப அந்த துன்ப உணர்வலை அவங்க மனதில் இருக்கும். அந்த அலை எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கும். அது நமக்கு சாபமாக துன்பமாக வந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த அலையை நாம நிறுத்தணும்னா நாம அவங்ககிட்ட மனசார மன்னிப்பு கேட்கணும். முடிஞ்சா நேரா கேட்கறது மிக மிக சிறப்பு. அவங்க மன்னிக்கிறது மன்னிக்காதது அவங்களோட இஷ்டம், அவங்களோட உரிமை. ஆனா மன்னிப்பு கேட்பது என்னுடைய கடமை. சரிங்களா? நேரடியா கேட்க முடிஞ்சது இல்லைன்னா மானசீகமாவது கேட்டுருங்க. கேட்டு அவங்கள உங்களை மனப்பூர்வமா மன்னிக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த இரண்டு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம வாழ்க்கைக்கு. இதை நம்ம செய்யும் போதே நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாம் நிகழும். நாம் பெரிய பெரிய மாற்றம்னு ஒண்ணு எல்லாரும் உடனே கோடிக்கணக்கில் பணம் வருமா, பல பவுன் நகை வருமா அப்படிங்கிற மைண்டு, இடம் இவ்வளோ வாங்கிருமா, பெரும் மாற்றம்ங்கிறது உங்க மகிழ்ச்சியை ஒட்டி நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க முடியாத அளவுக்கான சந்தோஷத்தை, நிம்மதியை, மகிழ்ச்சியை நீங்க சந்திப்பீங்க. இன்னைக்கு நீங்க பண்ணா கூட அதை நீங்க உணரலாம். சரிங்களா?
அப்போ மன்னிப்பு கொடுப்பது, மன்னிப்பு கேட்பது என்பது பிரச்சனைகள் துன்பங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி. சரிங்களா? நம்ம எல்லா பிரச்சனையும் நீக்குவதற்கான ஒரு சாவி மன்னிப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ இந்த பழிக்கு பழி, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், இதெல்லாம் விலங்கினத்தினுடைய பண்பு. விலங்கினத்தினுடைய பண்பு. இப்ப நாமளும் அப்படியே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம விலங்கினத்தன்மையில தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தமாயிரும். நாம மனிதர்கள் நிலைக்கு வந்து தெய்வ நிலைக்கு செல்லக்கூடியவர்கள். சரிங்களா? அதனால நாம யாரையும் மன்னிக்க முடியாத ஒரு நபராக இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் தான். திரும்ப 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 இந்த விஷயத்தை மனதில் சிந்தனைக்கு எடுங்க. எல்லாமே நம்முடைய கர்ம வினைப்படி நகழுது, நிகழுது. இப்போ யாரும் நமக்கு துன்பம் கொடுக்க முடியாது, யாரும் நமக்கு நன்மை செய்ய முடியாது. எந்த துன்பமோ இன்பமோ வந்தாலும் அது என்னுடைய கர்ம வினை ஒட்டி தான் வருது. எனவே நான் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறேன். மற்றவங்களாம் ஒரு கருவியா இருந்து செயல்படுறாங்க. எனக்கு அவங்க துன்பம் கொடுத்திருந்தாலும் அது அவங்க கொடுத்ததல்ல என்பதை நான் புரிந்து கொண்டு அவர்களை நான் மனதாகர மன்னிக்கின்றேன். இன்னும் ஒருபடி மேலே போய் நன்றி செலுத்துகிறேன். நான் யாருக்கோ தெரிந்தோ தெரியாமலோ துன்பம் கொடுத்திருந்தா அவங்ககிட்ட மனதார மன்னிப்பு கேட்கிறேன். அப்ப அவங்க மனதார மன்னி மன்னித்து நம்ம ஏற்றுக்கொண்டு நாம் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரியான காட்சியை நீங்க உணர்வுபூர்வமா உணரணும். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் கூட கொடுக்குறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம டைம் எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்க லைஃப்ல உங்களுக்கு துன்பம் கொடுத்தவங்க எல்லாரையும் நீங்க ஒரு பட்டியல் போடுங்க. அவங்க எல்லாரையும் நீங்க மனதார மன்னிப்பதாக மனதளவில் நீங்க சங்கல்பம் செய்து கொள்ளுங்க. சரிங்களா? அவங்களுக்கு இன்னும் ஒரு படி மேலே போய் நீங்க நன்றி வெளிப்படுத்துங்க. என்னுடைய கர்மாவை கழிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு நன்றி என்று நீங்க அந்த நன்றி உணர்வு வெளிப்படுத்துங்க. நம்ம லைஃப்ல யாருக்கெல்லாம் நம்ம துன்பம் கொடுத்துருக்குறோன்னு ஒரு பட்டியல் போடுங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் மனதார மன்னிப்பு கேளுங்க. அவங்க உங்களை மனதார மன்னித்து எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறதாக நினைத்து கொள்ளுங்க.
இப்படி இருக்கும்போது ஒரு பெரும் மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழும். இப்போ ஒரு பத்து நிமிட நேரம் நாம் இந்த தற்சோதனையை செய்ய போறோம். உங்களுக்கு யார் மேலெல்லாம் இன்னும் வெறுப்பு, கோப உணர்வெல்லாம் இருக்கோ அவங்க பேரெல்லாம் எழுதுங்க. சரிங்களா? அவர்களை முழுசா மனதார மன்னிக்கிறேன் என்ற உணர்வோடு இந்த மன்னிப்பு கொடுங்க, மன்னிப்பு கேளுங்க. சரிங்களா? பாவ மன்னிப்பு என்று ஒன்று உண்டுன்னு சொல்றார் இல்லையா இயேசு. செய்த தவறை உணர்ந்து ஒருவன் மன்னிப்பு கேட்பானேயானால் இறைவனே அவனுக்கு மன்னிப்பு கொடுப்பான். அப்ப இறைவனே மன்னிக்கும் போது மனிதர்களை மாத்திரம். அப்ப இது செய்யுங்க, ஒரு பத்து நிமிஷம் அதை செஞ்சுட்டு நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். வாழ்க வளமுடன். மனதார மன்னிப்பு கேட்கணும், மனதார மன்னிக்கணும். இது வந்து உணர்வுபூர்வமா நடக்கணும். அப்பதான் இது செயலுக்கு வரும். வாழ்க வளமுடன்.